Welcome to Ambis Kitchen. அம்மா, ரெண்டு நாள் முன்னாடி சளி, ஒரே சளியாகவும் இருமலாகவும் இருந்துச்சுமா. மூக்கும் அடைச்சிட்டு சளி சளியாக வந்துட்டு இருந்துச்சு.
பாட்டி வந்து தம்பி வெத்தலை குழம்பு செஞ்சு தரேன்ப்பான்னு சொன்னாங்க.
ஆமாம் தம்பி, பாட்டி வெத்தலை குழம்பு வச்சு கொடுத்தாங்க. அந்த ரெசிபியை நம்ம அம்பீஸ் கிச்சனில் ஷேர் பண்ணலாமா? ஸோ இப்போ நம்ம வீட்டிலேருந்து நம்ம வெத்தலையெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி அதை தொடச்சிட்டு கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதை வச்சு எப்படி ஒரு சூப்பரான வெத்தலை குழம்பு பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த பொடியாக அரைச்சிக்க தேவையான பொருட்களை பார்க்கலாம். கடலை எடுத்திருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா நல்லா பூண்டு வந்து தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அது கூடவே வந்து நம்ம வாசனைக்காக கருவேப்பிலையும் வச்சுக்கலாம். இப்போ வறுத்து அரைக்கிறதுக்கான பொருட்கள் பார்த்திங்கன்னா தனியா இருக்குது. தனியா கூடவே வெந்தயம், மிளகு, ஜீரகம், வரமிளகா, அது கூடவே சிறிதளவு உங்களுடைய சுவைக்கேற்ற மாதிரி கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பொருட்களெல்லாம் நம்ம வந்து வானலில் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆற வச்சு அதுக்கப்புறம் அரைச்சிக்க போகிறோம். ஸோ உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகாயை எடுத்துக்கலாம். இப்போ வானலில் வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம் ஒவ்வொன்றா. ஃபஸ்ட்டு நான் வந்து தனியாவை போட்டுக்கிட்டேன். இது வந்து நீங்கள் எண்ணெய் ஊற்ற வேணாம், அப்படியே வெறும் ட்ரை ரோஸ்ட் மட்டும் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூடவே வந்து மிளகு ஜீரகத்தையும் போட்டுட்டேன். ஸோ ஒவ்வொன்றா நீங்கள் வந்து தனித்தனியாக வறுக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. ஒவ்வொன்றும் வறுப்பட்டதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து போட்டு நல்லா நீங்கள் அதை வறுக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா சூப்பராக நமக்கு வந்து அந்த ஒரு வாசனை வரும். ஸோ பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சு இதை வந்து வறுத்துக்கோங்க. சிகப்பு மிளகாய் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த வெத்தலை குழம்புல பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த வெத்தலை வந்து நம்மளுடைய இம்யூனிட்டி பவரை பயங்கரமாக பூஸ்ட் பண்ணும். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. இது நம்ம ஸ்கின்னுக்கு நல்லது, ஹேருக்கு நல்லது. ஸோ அதனால தான் இதுக்கு பேரே பார்த்திங்கன்னா வெற்றி இலை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுதான் நாளடைவில் வெத்தலை அப்படின்ட்டு வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்து வறுத்து தனியாக எடுத்து வச்சிட்டோம் ஆறுறதுக்கு. அது எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த வேர்க்கடலை, சிறிதளவு ஒரு துண்டு சின்ன துண்டு இஞ்சும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி கூட வந்து நம்ம கருவேப்பிலை அதெல்லாமும் போட்டு தனியாக, இப்போ நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தால் அதுவும் போட்டுக்கலாம், தூள் பெருங்காயமும் போட்டுக்கலாம். ஸோ அதுவும் நல்லா வாசனையாக இருக்கும். இதெல்லாம் போட்டு கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வெற்றிலையும் இதில் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா அந்த ஈரப்பதம் போய் கொஞ்சம் நம்ம கிறிஸ்பியாகிற அளவுக்கு பொறுமையாக நம்ம வந்து அதை அப்படியே கைவிடாமல் வறு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ புளி பார்த்திங்கன்னா திட்டமான அளவுக்கு வந்து புளி ஊற கரைச்சி எடுத்துக்கிட்டு அதில் மஞ்சத்தூள், தனியாத்தூள், அதுக்கப்புறம் நம்ம வந்து சாம்பார் மிளகாய் தூளெல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் அதை ஊற வச்சிடலாம். அது ஊறிட்டு இருக்கட்டும். அந்த டைமில் நம்ம இந்த வெத்தலையை வந்து நல்லா கொஞ்சம் கிறிஸ்பாகிற வரைக்கும் நம்ம கருவேப்பிலை குழம்புக்கெல்லாம் வந்து அந்த கருவேப்பிலை நல்லா முறுக்குன்னு வர்ற அளவுக்கு வறுப்போம் இல்லையா, அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த வெத்தலையோடைய கலரே அப்படியே மாறிடுச்சு பாருங்கள். அந்த பச்சையாக இருந்த வெத்தலை உங்களுக்கு நல்ல டிரான்ஸ்பரண்ட்டாக அப்படியே நல்ல கிறிஸ்பியான முருவலான ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் வந்து சிம்லேயே வச்சு வறுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். வாசனை நல்லா உங்களுக்கு வரும் இப்போ வறுத்துருக்கிறப்போ. இந்த டைமில் வறுத்த அளவுக்கு இருந்த உடனே நீங்கள் வந்து இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதையும் கொஞ்சம் வந்து ஆற வச்சுட்டு அப்புறம் தான் நம்ம வந்து அரைக்கணும். ஸோ இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு தாளிப்புக்கு தேவையான பொருட்களெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பூண்டு போட்டிருக்கேன். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, ஆனால் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பர் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே நம்ம வந்து புளிக்கரைச்சல் நம்ம ஏற்கனவே குழம்பு மிளகாய் தூள்லாம் சேர்த்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புளிக்கரைச்சலையும் போட்டு நல்லா அது வந்து கொதி வரட்டும். இப்போ வந்து அந்த புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா அதை கொதிக்க விடணும். இந்த மீன் டைம் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க பொருளெல்லாம் நம்ம நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் அந்த மசாலா ஐட்டமெல்லாம் நான் போட்டு அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் அந்த தனியாலாம் அரைஞ்சி அரைப்பட்டதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க வெற்றிலையும் எடுத்து இது கூடியே எல்லாத்தையும் ஒன்றாவே நீங்கள் போட்டு நல்லா பொடியாக பவுடராக இந்த அளவுக்கு வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் தண்ணி எதுவும் கலக்க வேணாம், அப்படியே ட்ரையாகவே நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இதெல்லாம் நம்ம அரைச்சிட்டோம். மீன்வைல் அந்த புளி தண்ணியும் வந்து நல்ல குழம்பும் வந்து கொஞ்சம் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ கொஞ்சம் நல்லா சுண்டி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த டைமில் நீங்கள் ரெண்டு துண்டு வெல்லம் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அது வந்து நல்லா இன்னும் டேஸ்ட் வந்து உங்களுக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இப்போ நல்லா அது கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் திக்கானதுக்கு அப்புறமா பாத்திரத்தில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த புளித்தண்ணியோட அளவு குறைஞ்சி நல்லா சுண்டி வர்ற டைமில் நம்ம இந்த அரைச்சி வச்ச இந்த வெற்றிலை பொடியையும் அதுக்குள்ளே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் அது அந்த புளி தண்ணியோட ஒன்று சேர மிக்ஸ் ஆகும். கட்டிப்படாமல் நல்லா கொஞ்சம் கலந்து விட்டு அப்படியே சிம்லேயே வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து இதை கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து குழம்பு கொதித்து நல்லா ரெடி ஆகிட்டுருக்கு. அப்படியே அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். நீங்கள் நல்லெண்ணெயில் பண்ணிங்கன்னா இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நல்லா வந்து அப்படியே கொதிச்சிக்கிட்டு இருக்குது. குழம்பு வந்து கொஞ்சம் அந்த புளியெல்லாம் நல்லா சுண்டி வந்திருக்குது. ஆல்மோஸ்ட் நம்மளுடைய குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அப்படியே அந்த கொதிப்பெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். அந்த மாதிரி எண்ணெயும் கொஞ்சம் பிரிஞ்சு வந்திருக்குது. ஸோ இப்போ வந்து நம்மளோட குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா நாம் வந்து ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றணும் இல்லையா, இறக்குறப்போ ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் போட்டு நீங்கள் வந்து கலந்து விட்டுக்கோங்க. அது வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ செம்மையான சூப்பரான ஒரு வெற்றிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வயிற்றுக்கும் ரொம்ப வயிறு சம்மந்தமான நோய்களுக்கும் ரொம்ப நல்லது. ஸோ செமையான ஒரு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பசங்கள்லாம் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சுண்டல், அதுக்கப்புறம் வந்து வாழைத்தண்டு பொரியலோடு இங்கே நாங்கள் வந்து வெத்தலை குழம்பு போட்டு சூப்பராக சாப்பிட்டோம். ஒர்க்கிங் விமன் கூட இதை நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அப்பப்போ வந்து சாதத்தில் கிளறி பசங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.